என்னையா லைவ் விட்டு வெளியே போனதுக்கு அப்புறம் என்னென்னமோ கமெண்ட் வருது, இருக்கிறப்ப பேச மாட்டீங்க.
அவனு பார்த்தா வேர்வ மட்டும் தான் வருது.
வேர்வை மட்டுமா வருதுன்னு கேக்குறான். உனக்கு எல்லாமே வருண்டா பீம், வரணும்ல.
அடே இங்க பாரு சோட்டா பீம்.
போட்டோ வச்சு ஏமாத்துறாரு. ஆமா பிரவீனு.
கரெக்ட் கரெக்ட் பிரவீனு. இப்ப நீ சொன்னீங்க இது நூத்துக்கு நூறு உண்மை. இந்த பீஸ் சரியான ஆளு.
அண்ணா, அண்ணி நான் ஜீவா அண்ணாவுக்கு மட்டும் போட்டோ அனுப்புனேன். ரெண்டு பீஸும் சரியான கேடி தான் இப்போ.
என்னது?
அந்த பிள்ளையும் போட்டோ அனுப்பிச்சிருக்கு.
பிரியா போட்டோ அனுப்பிச்சிச்சு.
ஐயா நான் தொட நடுங்கி ஐயா.
சரி பீம், ஏதாவது பஞ்சாயத்துனா கூப்பிடியா?
சாப்பிட்டாச்சு. ஓகே பாண்டியப்பா. இனி இரவு வணக்கம் பாண்டியப்பா. நைட் என்ன சாப்பிட்டீங்க? என்னப்பா வேர்க்குது, உன்கிட்ட பேசுறதுக்கு எங்களுக்கு வேர்க்குதுயா. ஃபேன் ஆஃப் பண்ணிட்டு பேசிக்கிட்டு இருக்கோம்.
ஃபேன் போட்டுக்குங்க, ஃபேன் போட்டுக்கோங்க.
காது கேட்க மாட்டேங்குது.
வாய்ஸு கொஞ்சம் ஃபேன் போட்டோம்னா லோவா கேட்கும்.
கண்ணோட சேர்ந்து காதும் போயிருச்சா?
ஓ ஓ
உங்களுக்கு என்னப்பா, நீங்க ஏசில உட்கார்ந்துருப்பீங்க. மகாபிரபு.
ஏசியே போடலாம் மச்சான், ஆல்ரெடி நல்லா இருக்கு கிளைமேட் இங்க.
போடலையா? மழை பெஞ்சனாலயா?
மூணு நாளா மழை பெஞ்சிட்டு இருக்கு.
அண்ணா அண்ணி டாட்டான்னு சொல்லிருச்சு. அண்ணா அண்ணி டாட்டான்னு சொல்லிருச்சு பிரியா.
பிரியா கிளம்புது கிளம்புது. என்ன இது பண்டைய மாற்று முறையா மாதிரி போட்டோ மாத்திருக்கீங்க?
என்னது?
நான் பார்த்ததே இல்ல. என்ன பிரியா அவர்களே, பேச சொன்னா பேச மாட்றீங்க.
பிரியாவுக்கு வந்து டைம் ஆயிடுச்சாமா. அண்ணா அண்ணி டாட்டான்னு சொல்லுது.
ஏன் ஐயா பஞ்சாயத்து எதுவும் பண்ண போறீங்களா ஐயா?
ஏன் ஐயா பஞ்சாயத்து?
தோசை தேங்காய் சட் தக்காளி சட்னியா?
தக்காளி சட்னி.
ஓகே பாண்டியப்பா, ஓகே.
இவன்லாம் ஒரு மனுஷன்னு மதிச்சு இவன்ட்டே ஒரு அட்ரஸ் கேட்டு இன்னைக்கு வரைக்கும் அதுக்கு சொல்றான்.
யாரு? சோட்டா பீமா?
அவன் தான், வேற யாரு?
ஐயோ ராஜேஷ் கூட ஒரு பங்குல நான் சேர்த்துக்கிருவேன்.
உங்க அன்பு தம்பி.
லைவ் நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து லைவ் டுகெதர் போட்டமே வந்தான் ஜீவா ப்ரோ. இந்த சோட்டா பீம் வாயிலே எல்லா வடையும் சூர்யா தவிர மேல வரமாட்டேங்கிறியா.
அவன் வரமாட்டான்.
அவன் உன்னைய மண்ட கசாயம் அரவாக்கான்னு சொல்றான்ல, சொல்ற பேர்லாம் அவனுக்கு தான் கரெக்டா இருக்கும்.
பாய் பிரியா.
ஜீவா அண்ணா டாட்டா பிரியா சொல்லுது.
ஐயா என்னுடைய அட்ரஸ் வேணுமான்னு கேக்குறான்பா.
சிவாமுத்து கேக்குறான். அனைவருக்கும் டாட்டா.
சொல்லுங்க சிவாமுத்து.
ஓகே பிரியா.
சொல்லுங்க சொல்லுங்க.
பிரியா போய் தூங்கு. ஓகே மார்னிங் லைவுக்கு வா, பேசுவோம்.
இருந்தா நம்மள பேச வச்சுருவாங்கன்னு ஓடிடுது.
ஐயா இன்று முதல் நான் உங்கள் அடிமை. We we we.
ஆளப்படா என்னை தேய்த்தால் நான் உங்கள் முன் வந்து. <laughs>
ஆனா வந்து கேலக்ஸி வந்து நேத்து வந்தாப்ல. அ நெட் சரியா கிடைக்கல. இன்னைக்கு வந்து ஃபேஸ காட்டிட்டாப்ல.
இன்னைக்கு வந்தாப்ல வெக்கப்பட்டுட்டு ஓடிட்டாப்ல, அதுதானே?
<laughs>
ஐயோ! முடியல. வெக்கம் வராதா? அவனும் ஒரு பையன் தானே.
ஃபர்ஸ்ட் வந்து ஒரு நிமிஷம் ஜீவாவுக்கு வெக்கம் வந்துச்சா இல்லையா? ஒழுங்கா உண்மைய சொல்லு.
ஆ.
வெக்கமெல்லாம் வரல மச்சான், மெசேஜ் வந்துச்சு, மெசேஜ் பண்ணிட்டு இருந்தேன்.
ஆஹா! நம்பிட்டேன்.
ம். ம்ஹ்ம்.
நம்புனா நம்புங்கய்யா.
துபாய் துபாய் குறுக்கு சந்து, துபாய் மெயின் ரோடா சிவாமுத்து அட்ரஸ்.
நோட் பண்ணிக்கோங்க ஜீவா ப்ரோ. நோட் பண்ணிக்கோங்க.
சிவாமுத்து, நீங்க எந்த ஊர் ஆக்சுவலா?
ராஜபாளையம்.
ராஜபாளையம், ராஜபாளையம்.
ராஜபாளையம்.
துபாய் பக்கத்துல இருக்கிற ராஜபாளையம்.
ம்.
<laughs>
ஐயா என் அட்ரஸ் சொன்னா நீங்க என்னைய அட்ரஸ் இல்லாம ஆக்கிருவீங்க.
சோட்டா பீம் உன்னோட அட்ரஸ் தெரியும் ஐயா, அன்னைக்கே நான் கேட்டு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சிருக்கேன்.
காரைக்குடி பக்கத்துல கானாடுகாத்தானா?
இல்ல, காரைக்குடி பக்கத்துல என்னமோ பட்டின்னு வந்துச்சு சம்திங்.
<laughs> ஆ.
ம். அப்ப எப்ப அனுப்புனா? அ.
அ அன்னைக்கு ஒரு நாள் அனுப்பிச்சாங்க.
எப்ப?
ஏதோ ஒரு இந்த ப இது ஜல்லிக்கட்டு போட்டிலாம் நடந்தப்ப அனுப்பிச்சாங்க.
அந்த அப்பா அனுப்பல மச்சான், நான் கேட்டிருந்தேன்.
உங்களுக்கு வெட்கமே இல்லையா ஐயா? வெட்கப்படுவது மூஞ்சிலே தெளிவா தெரியுது ஐயா! அப்படின்னு பிரவீன் சொல்றான்.
நீங்க தான் தனியா அன்னைக்கு சேர்ட்ட கேட்டீங்களா?
யாரு?
பிரவீன் சொன்னா கரெக்ட்டா இருக்கும்.
ஆமா.
பிரவீன் சொல்றது கரெக்ட்டு.
நானும் பார்த்தேன் வெட்கப்பட்டத. சும்மா சாம்பிராணி போடக்கூடாது.
உண்மைய ஒத்துக்கோங்கோ! உண்மைய ஒத்துக்கோங்கோ!
சரி, வெக்கப்பட்டோன்னு வச்சுக்குவோம்.
எனக்கு என்ன வெட்கம்? அப்படிலாம் சொல்லக்கூடாது.
ஐயா பட்டினா நான்.
ஐயா பத்தினா நான்
ஆமா நாயே, உன்னதான் நாயே.
அரே சாலா குத்தா.
<laughs>